அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் விரும்பும் நபர் உங்களை அணுகுவார், உங்களிடம் பேசுவார், பழகுவார். இது ஒரு மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் சொல்கிற விவரங்கள்லாம் புரியும். அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான வசிய முறை இது. பலர் வெற்றி கண்ட வசிய முறை. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்யலாம். காதலர்கள் பிரிஞ்சு இருக்காங்கனாக்கா கவலைப்படாதீங்க, இந்த வசிய முறையை கையாளுங்க, வெற்றி உங்களை தேடி வரும். கணவன் மனைவி இடையே பிரச்சனை, அடிக்கடி சஞ்சய் சச்சரவுகள், பிரிவதும் ஒன்று சேர்வதும் பிரிவதும் ஒன்று சேர்வதும் இப்படியே லைஃப் போயிட்டு இருக்கா அப்படின்னாக்கா இதை பண்ணலாம். காதலர்களுக்கு கூட அடிக்கடி பிரிவினை வரும், கோச்சிக்கிட்டு போயிடுவாங்க, பிளாக் பண்ணுவாங்க, ஃபோன் பேச மாட்டாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு சரியாகி வருவாங்க, மறுபடியும் பிரச்சனை பண்ணுவாங்க. இதற்கெல்லாம் நிரந்தர தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ணாதீங்க, பலன் தராது. இது காலை நேரத்தில் பண்ணக்கூடிய வசிய முறைங்கிறதால குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்காக தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பிளெயின் பேப்பர் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி யூஸ் பண்ணாத பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவால் நீங்கள் வரையலாம். ரொம்ப சிறிய இயந்திரம், ஆனால் பலன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அபாரமாக தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேருக்கு கூட பண்ணலாம். உங்களுடைய நண்பர்களுக்காக பண்ணலாம். ஒரு ஆண் தன் ஆண் நண்பனை இழந்து விட்டார், பிரிந்து விட்டார், பேசுவதில்லை என்றால் பண்ணலாம். பெண் தன்னுடைய தோழிகளுக்காக பண்ணலாம். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக பண்ணலாம். உறவுகள் பிரிந்திருக்காங்கனாக்கா அவங்களுக்காக கூட பண்ணலாம். எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான பக்க விளைவுகளே இல்லாத ஒரு அற்புதமான வசிய முறையை இப்போ வரைஞ்சி காமிக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்களும் வரைஞ்சிக்கிட்டு பயன்பெறுங்க, வெற்றி பெறுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. ஒரு பாக்ஸ் போடுங்க முதல்ல. முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட நபர்கள் பல பேர் இருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு கூட போய் சேரட்டும். அவங்களும் இந்த மாதிரியான வசியமுறைகளை பயன்படுத்தி வெற்றி காணட்டும். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு உள்ளார ஒரு முக்கோணம் மாதிரி போடணும்.
போட்டு முடிச்ச அப்புறம் நடுவில் 2 கோடுகள் போடுங்க. இப்படி வரணும் கோடுகள். ஒரு பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு பாக்ஸ் போட்டு 2 கோடு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 786. இதை பண்ண உக்காந்தீங்கன்னாக்கா பாதியில் எந்திரிக்கக்கூடாது, பேசக்கூடாது, யார்கிட்டையும் ரகசியமாக பண்ணுங்கள், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. ஃபோனில் பேசுறது, மற்றவங்ககிட்ட பேசுறது, எந்திரிச்சு போகிறது, மறுபடியும் வந்து உக்காந்து பண்ணுறது, இதெல்லாம் வந்து பலனே தராது உங்களுக்கு. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு இந்த வசிய முறைக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் இதை நம்பிக்கையோடு பண்ணிங்கனாக்கா இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த 4 கட்டங்களை நாம் நிரப்ப போகிறோம். முதல்ல இந்த இடத்துல வந்து 5 போடுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து 6 போடுங்க. இந்த இடத்துல வந்து 8 போடுங்க. இந்த இடத்துல வந்து 10 போடுங்க. 5, 6, 8, 10. இப்படி போட்டு முடிச்ச அப்புறம் உங்களுடைய பேரை இங்கே போடுங்க. முதல்ல நீங்கள் செய்கிறீங்கனாக்கா உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. அவங்க பெயர் போட்டு ஒரிஜினல் பேராக இருக்கணும், பாதி பேர் முக்கால் பேர்லாம் போடக்கூடாது. அவங்க ஜாதகத்தில் என்ன பேர் இருக்கோ, அவங்க பிறக்கும்போது என்ன பேர் வச்சாங்களோ அதை எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த பேரை போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. சில பேருக்கு அம்மா பேர் தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க அம்மா பேர் போட வேண்டிய இடத்துல ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை நிதானமாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட டேப் இருந்தால் டேப்பால் சுற்றிருங்க, நூல் இருந்தால் நூலால் சுற்றிருங்க. காலை நேரத்தில் பண்ணக்கூடிய அவசிய முறை. நாள் ஃபுல்லாக பத்திரமா வச்சுக்கோங்க. நைட்டு படுக்கும்போது தலைகாணி கீழே வச்சு படுங்க. படுத்து முடிச்சப்பறம் காலையில் எந்திரிச்ச உடனே மறுநாள் காலை மாலைக்குள், மாலை 6 மணிக்குள் இதை எங்கேயாவது புதைச்சிருங்க. பெண்கள் வெளியே போக முடியாத அவங்க வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருந்தால் புதைக்கலாம், அல்லது வீட்டுக்குள்ளே தோட்டம் எதுனா இருந்தால் புதைக்கலாம். சுத்தமான இடமாக பார்த்து புதைக்கணும். வெளியே போய் புதைக்க முடியும் அப்படின்னாக்கா ஆண்களும் சரி பெண்களும் சரி சுத்தமான ஒரு இடம் புதைக்கணுன்னாக்கா ஒரு அடி பள்ளம்லாம் தோண்ட வேண்டாம். நீங்கள் ஒரு 2 அடிக்கு 2 இன்ச்சுக்கு உங்களுக்கு ஆள்காட்டி விரல் பாதி அளவுக்கு உள்ளே போகிற மாதிரி ஒரு 2 இன்ச்சுக்கு கையாலேயே மண்ணை விலக்கி அது உள்ளார வச்சு மூடிடுங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் இது இம்மிடியட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் எண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. மறுநாள் கூட ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.